Kadavulin Oli. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். கடவுள் வருகையை பற்றின ஒரு விஷயங்கள் நிறையா நான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன், வீடியோக்கள் போட்டுக்கொண்டிருக்கிறேன். கடவுள் வருகை கூடிய விரைவில் வரப்போகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது அப்படி இருக்கட்டும். அதற்கு முன்பாக நம்ம உலகத்தில் வந்து நிறையா கஷ்டங்கள் வரும். பாவங்கள் என்ன செய்யும், முடிந்த அளவுக்கு அதனோட வேலைகளை பார்த்து எந்த அளவுக்கு அதனால் பிடுங்க முடியுமோ மனிதனிடத்தில் இருக்கும் அத்தனையும் பிடுங்கி கொண்டு செல்வதற்கு ஆயத்தமாக்கும் பாவம். ஏனென்றால் காலம் கலிகாலமாகி கொண்டிருக்கிறது, எல்லாம் கழிவு போய் கொண்டிருக்கிறது. இப்போ இந்த உலகத்தை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அதாவது கடவுளோட வருகை இருக்குது. அதனால் வந்து இந்த உலகத்தை வந்து சுத்தம் பண்ணணும். இப்போ ஒரு வீடு இருக்குது, ஒரு வீடு வந்து ஒருத்தவங்க வாடகை குடி விட்டுருக்கோம். அந்த குடியிருக்கிறவங்க வந்து காலி பண்ண சொல்லிவிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு அந்த வீட்டு ஓனர் வர போகிறாங்க. அப்போ அந்த வீட்டை காலி பண்ண போகிறவங்க வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி கொண்டு போய் கடவுள் இடத்தில் அந்த வீட்டுக்காரங்கிட்ட வந்து சாவியை ஒப்படைக்கணும். அப்படியாக வந்து நம்ம இப்போ இந்த கடவுள் உலகம், கடவுளோட வருகை இருப்பதனால் நம்ம இந்த உலகத்தை நல்ல முறையில் சுத்தம் பண்ணி நம்ம வந்து நல்ல முறையில் கடவுள்கிட்ட வந்து இந்த உலகத்தை ஒப்படைக்கணும். அது நம்மளோட பங்கு இருக்குது, சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன செய்யுதுன்னா, இந்த பாவம் தன்னுடைய வேலைகளை நிறையா பார்த்து கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு யார் யார் என்ன என்ன பண்ண முடியும், எப்படி பண்ண முடியும், எப்படி அதனோட வழிக்குள்ள கொண்டு போக முடியும் அப்படின்றத பற்றின பாவம் நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கு. ஆனால் அதை பற்றி வந்து நமக்கு அது தெரியாது. நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம போய்கிட்டு இருக்கோம், நம்ம வந்துட்டு இருக்கோம், அப்படி தான் வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்மளை சுற்றி என்ன நடக்குது, என்ன உலகத்தில் என்ன நடக்குதுன்றதை நம்ம புரிய முடியாது. அதனால் வந்து புரியறதுக்கு யாரும் வந்து முயற்சி பண்ணவும் மாட்டோம். நடக்குது போகிறோம், நடக்குது போகிறோம், அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ காலம் கலிகாலம், அதனால் மாறப்போகுது. நான் அறிஞ்சதுனால அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். கடவுளின் இடத்துல வெளிப்படுத்துறதை நான் உங்களோட சொல்லி கொண்டு இருக்கிறேன். இப்போ கடவுள் வர்றதுனால பாவம் அதிகமாகி என்ன நடக்குதுன்னா, யூடியூப்பை திறக்கவே முடியல, சரிங்களா? யூடியூப்பை திறந்தாலே ஒரு வயோதிகமானவங்க அந்த மாதிரி ஆளுங்க கூட இறந்து போயிட்டால் கூட ஒரு மனசு அது ஆறி போயிடும், சரிங்களா? எங்கன்னா அங்கே பார்க்குறது பூராமே வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வயசு, கொஞ்சம் கொஞ்சம் வயசு, ஆண் பெண், ஆண் பெண், சின்ன பிள்ளைங்க, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு பொண்ணுங்க, பையங்க, குழந்தைங்க குழந்தைங்கங்க குழந்தைங்க இப்படி வந்து இந்த மரணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் இப்போ வந்துட்டு இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து வீடியோவில் பேசி அவங்க அம்மா அப்பா கிட்ட அழுது புலம்பி சூசைட் பண்ணிக்கிச்சு. இப்போ அந்த குழந்தைக்கு அந்த பொண்ணுக்கு வந்து நிறைய சோல்ஸ் உண்டு, வாழ்க்கையில் நிறைய சோல்ஸ் உண்டு. நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு, அவங்க தாய் தகப்பன் நல்ல சிறப்பானவங்க. ஒரு ஒன்றுமே இல்லாத, நம்மளை புரிஞ்சுக்காத, நம்மளுக்கு தெரிஞ்சுக்காத சமீபத்தில் வந்த ஒரு உறவுகளுக்காக தன்னுடைய உயிரை உயிரை வந்து விடுவது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அது செய்வது மிக தவறு. அதை ஃபேஸ் பண்ணக்கூட ஒரு பெண்ணால் முடியாத அளவுக்கு ரொம்ப ஒரு கொலைத்தனமான ஒரு முடிவு அந்த பொண்ணு எடுத்துருச்சு. அந்த பொண்ணுக்கு ஒன்று புரியவில்லை. என்னென்னா, சூசைட் பண்ணிட்டா நம்ம விமோசனமாகி போயிடுவோம், நம்ம ஃப்ரீயாகிடுவோன்ற அதுக்கு அது நினப்பு. அப்படித்தான் நிறைய பேர் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறீங்க, சரிங்களா? சூசைட் பண்ணிட்டா நமக்கு எதுவுமே தெரியாது, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு நினப்பு உங்களுக்குள்ளே இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? சூசைட் பண்ணிட்டா நம்ம ஆத்மா அது பாட்டுக்கு குடிக்க தண்ணி இல்லாமல், சாப்பிட எதுவுமே இல்லாமல், உட்கார இடம் இல்லாமல் பேயா சுற்றி கொண்டே அலையும். ஆத்மா அப்படித்தான் அலையும். இது உண்மை, இது சத்தியம், சரிங்களா? சூசைட் பண்ணுறவங்க தயவுசெய்து இது ஒரு நல்ல சொல்யூஷன் நினச்சி முடிவு பண்ணி போகாதீங்க. சூசைட் பண்ணாதீங்க. எல்லாருமே சூசைட் பண்ணி அந்த ஆவிகள், என்னென்ன ஆவிகள் எல்லாமே வந்து உலகத்தில் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. இருக்க இடம் இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல். இப்போ நம்மளுக்கு சரீரம் இருக்குது, சரீரத்தோடு நம்ம போய்க்கிறோம், வந்துக்கிறோம், சாப்பிட்டுக்கிறோம், நம்ம ஆசைகளை தீ தீர்த்துக்கிடுவோம். ஆனால் அப்போ சரீரம் கூட இருக்காது, வெறும் ஆத்மா. ஆனால் எல்லாமே தெரியும் நமக்கு. இப்போ நம்ம உடம்பு இல்லாம உடம்பு வச்சு நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு புரிகிற மாதிரி நம்மளுக்கு ஆன்மாவுக்கு புரியும், சரிங்களா? சரீரம் மட்டும்தான் இருக்காது, ஆனால் எல்லா உணர்வுகளும் நம்மள எல்லாமே நம்மளுக்கு புரியும். ஐயோ, நம்ம உறவினர் இருக்கிறாங்க, நம்ம உறவினர் போகிறாங்க வராங்க, சாப்பிட முடியாது, பசிக்கும், இருக்க இடம் இருக்காது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கூடு கூட கூடு கூட ஆவிகள் இருக்கும். அங்கே போனால் ஒரு பிரச்சனை வரும் ஆவிகளுக்கு. இப்படிலாம் வந்து நிறையா வந்து ஆவிகளின் உலகம் நிறையா உண்டு, புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து காலங்கள் வந்து மாறிப்போச்சு, விஞ்ஞான உலகமாகி போச்சு, வெளிச்சமாகி போச்சு. ஒரு கரண்ட்டு இதெல்லாம் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இதுகெல்லாம் வந்து உள்ளே வர முடியல. ஆனால் இருட்டான ஒரு பக்கம் ஒரு காட்டுக்குள்ளே இதுக்குள்ளெல்லாம் போய் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு இதில் வந்து தொத்திக்கிட்டு கிடக்கத்தான் செய்யும். நீங்கள் தெரிஞ்சு தெரியாமல் அந்த பக்கம் போனீங்கன்னா அவங்கள என்ன வேணாலும் பண்ணும், அது வந்து பிடிக்கவும் செய்யும். அந்த மாதிரிலாம் வந்து ஆன்மா வந்து சுத்தத்தான் செய்யும். பேய்கள் தண்ணி கூட கிடைக்காம அலையத்தான் செய்யுது. இதெல்லாம் உண்மை. நான் சொல்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பேய் விரட்டுறவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்கள். ஆவி விர போய் பேய் பிடிச்சி கொண்டு விரட்டுறாங்க பாருங்கள், அங்கெல்லாம் போய் பாருங்கள், தத்ரூபமாக பேசும். மொழி தெரியாதவங்க கூட மொழி தெரிஞ்சு பேசுவாங்க, ஆவியாக வந்து பேசுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க, சரிங்களா? நான் சொல்கிறது இல்லைனாலும் நீங்கள் அதை போய் கேட்டு பாருங்கள், அது தத்ரூபமாக இருக்குது, உண்மையாக இருக்குது. அதனால் வந்து சாக்குறது வந்து ஒரு பிரச்சனைன்னு நினச்சி டக்குன்னு சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாங்க. உயிரோடு இருக்கிறத காட்டில் அது ரொம்ப மோசமான வாழ்க்கை. அந்த மாதிரி தவறு தயவு செய்து செய்யாதீங்க. அது வந்து மனசுக்குள்ளே ஒரு மனப்பேய் இருக்கும். ஒரு மனப்பேய் என்ன செய்யும், நம்மளை ஏவிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு சின்ன முடிவு சும்மா வாய் வர்த்தியாக நான் சாக போகிறேன் நான் சாக போகிறேன்னு சொல்லும்போது ஒரு இத்தனை டைம்னு ஒரு கணக்கு இருக்கும். அத்தனை டயத்துக்கு மேலே அந்த வாய்மொழியை நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா அது வந்து உட்காந்துக்கிறோம். உட்காந்துக்கிட்டு நம்மளை அதவே சொல்லி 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 பயமுறுத்தி நம்மளுக்கு வர்றது சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக காட்டி மன அழுத்தத்தை கொடுத்து மன குழப்பத்தை கொடுத்து பயங்கரமான ஒரு இடத்த வந்து உள்ளே வந்து உட்காந்துக்கிறோம். கடைசியில் சூசைட் பண்ண வச்சிரும். அது ஒரு சைத்தான், அது ஒரு பேய், அது உலகத்தில் இருக்குது, கெட்ட சக்தி இருக்குது. மனசுக்கு வந்து மனக்குழப்பங்களையும் கொடுத்து ஒரு எப்படி இவங்களை கொல்லலாம், இவங்களை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி அலையிற ஒரு கெட்ட சக்தி நம்ம நம்மளை சுற்றி இருக்குது. நம்ம ஏதோ நம்ம தாய் தகப்பனோ யாரோ ஒருத்தவங்க ப காசு வசதியில் ஏதாவது ஒரு பாவங்களை செஞ்சு வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு பேய் இருக்கும். அந்த பேய் வந்து திரும்ப திரும்ப சொல்லி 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 அந்த மாதிரி வந்து சூசைட் பண்ண வச்சிரும். ஆனால் சூசைட் பண்ணால் விமோசனம்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆவி வந்து நம்ம ஆத்மா வந்து அப்படி சுற்றி திரியும், சரிங்களா? சுற்றி திரியும். நமக்குள்ளே வந்து ஒரு மனித ஈர்ப்பு சக்தி ஒன்று இருக்கும், சரிங்களா? உடலில் வந்து ஈர்ப்பு சக்தி ஒன்று இருக்கும். அந்த சக்தியை வந்து அதை எடுத்துக்கும். அந்த கெட்ட சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து எடுத்துக்கும். நம்ம இடத்துல இருக்கிற ஒரு பவர் சக்தி, பவர் நம்மக்கிட்ட பவர் இருக்கும், அதை வந்து அதை எடுத்துக்கிறோம். அதுக்காகத்தான் அது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கும். மனிதனை கொல்றதுக்கு அது இதுதான், அதுக்கு தான் அதுதான் இதெல்லாம் நடக்கிறது. சூசைட் பண்ணுறது, இந்த ரோட்டில் ஆக்சிடெண்ட் ஆகுறது, வண்டி ஆக்சிடெண்ட் ஆகுது, இதெல்லாம் என்னென்னா ரத்தம் விழுங்கும் காட்டேரின்னு நம்ம சின்ன வயசில் கதைகள் கேட்டிருக்கோம். அது வந்து அது மாதிரி வந்து இது என்ன செய்யணும், நம்மளை கொண்டுட்டு நம்ம பவரை எடுத்துக்கிறது. நம்ம ஆத்மா சும்மா ஒன்றுமே இல்லாமல் அப்படியே வெட்டியாக சுற்றி கொண்டே இருக்கும். இதுதான் வந்து சின்ன வயசில் நடக்கிற ஆக்சிடெண்ட்டுக்கு, கொஞ்சம் வயசில் இறந்து போகிறவங்களுக்கான சூழ்ச்சிகள், சரிங்களா? கெட்ட சக்தி எடுத்துகிட்டு அது வந்து அதுக்கு பலமாகி போயிடும். ஒருத்தரோட பவரை எடுக்கும்போது அது பலமாகி போயிடும். இப்படித்தான் உலகத்தில் எல்லாமே இந்த கொஞ்சம் கொஞ்சம் வயசுக்காரங்களுக்கான மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து சும்மா என்ன ஊன்லாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் கிடையாது, சத்தியம். இது எப்படியாப்பட்ட ஒரு விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட சாமியாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறேன், என் முன்னாடி வந்து சொல்ல சொல்லுங்கள். நான் சொல்கிற சொல்கிற அத்தனை விஷயங்களும் உண்மையிலேயே உண்மை, சத்தியத்திலும் சத்தியம், சரிங்களா? அதனால் இப்படித்தான் வந்து நம்மளை கொல்றதுக்கான சூழ்ச்சிகள் பண்ணி நம்மளை பாவம் கொண்டுகிட்டு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு குடும்பங்கள் குடும்பமாக இருங்க, குடும்பமாக இருங்க. ஒருத்தர் மனக்குழப்பமாக இருக்காங்களா, சங்கடமாக இருக்கா, ஐயோ என்னால் இதை ஃபேஸ் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்களா, அவங்கள வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சு பேசுங்க. பேசி அவங்களுக்கு நாங்கள் இருக்கிறோன்ற பலன் கொடுங்க, நீ வாழ முடியுன்ற ஒரு இதை கொடுங்க. நீ இப்படி தான் இருக்கணும்னு விடாதீங்க, அப்படி விடாதீங்க. கூப்பிட்டு வச்சு நம்ம வீட்டில் வாழ வைங்க. அதை ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னா அதோட வாழ்க்கையே மாறி போயிடும். நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கும். எதுக்காக எப்படிங்க அப்படியே அந்த தாயும் தகப்பனும் அழுகிறத பார்க்கும்போது எப்படிங்க நம்ம கூட இருந்த குழந்தை, நம்ம நல்ல அழகான குழந்தை, நம்ம கூட பேசிகிட்டு இருந்த குழந்தை, அது பேச்சு குரல் அழகு குரல், எப்படிங்க அதை வந்து அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணி போவாங்க யோசிச்சு பாருங்க. எப்படி ஃபேஸ் பண்ணி போக முடியும் சொல்லுங்கள். இது நம்ம கண்ணுக்கு தெரியுது, கே தெரியறதுனால நம்ம இன்றைக்கி இதை எடுத்து நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. தெரியாத விஷயங்கள் எவ்வளோங்க நமக்கு தெரியாமல் எவ்வளோ உலகத்தில் நடக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோலாம் கொஞ்சம் வெளியில் சொல்லுங்கள். சொல்லி மக்களே நீங்கள் தயவுசெய்து வீட்டில் இருக்கிறவங்களோட அந்யோன்யமாக இருங்க. மனக்குழப்பம் மன அழுத்தம் அழுத்துதுன்னா அவங்கள கூட்டு கொண்டு வச்சு விசாரித்து வச்சு சரி பண்ணுங்க. சரி பண்ணி அவங்கள இந்த மாதிரி மரணத்திலேருந்து வெளியே கொண்டு வாங்க. கொண்டு வந்தால் தான் சரியாக வரும். வீட்டு வீட்டுக்கு விழிப்போடு இருங்க, விழிப்போடு இருங்க. வெட்டியாக கொண்டு பிள்ளைங்களையோ சொந்தக்காரங்களையோ யாரையும் வந்து பலி கொடுக்காதீங்க சாவுக்கு. மரணம் கிடையாதுங்க, மரணம் நம்மளுக்கு கிடையாது, சாகிறதுக்குதே கிடையாது. இது கெட்டதுகளை உருவாகி நம்மளை அழிச்சிட்டு இருக்குது. இதை கொஞ்சம் மாற்றணும், இதை கொஞ்சம் மாற்றணும், கொஞ்சம் மாறுங்க. சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் மாற்றணும், ஓகேங்களா?